Cargo முடிஞ்சிருச்சு. போர்ட் சைட் பங்கர் போயிட்டுருக்கு. நான் அப்படியே ஸ்டார் போர்ட் சைட் ரவுண்ட்ஸுக்கு வந்தேன். கார்கோ எல்லாம் முடிஞ்சு ஹேட்சே க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மூடியாச்சு. ஒன்று தான் பாக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, யாருமே இல்லை, ரோடெல்லாம் காலி. இந்த லேடரையும் ஒரு 6 ஃபீட் மேலே தூக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் ஏறவும் முடியாது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு டியூட்டி ஆஃபீஸர் வந்து பங்கர் ஸ்டேஷனுக்கு வரலாம், டைம் நோட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு. இதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் ஜூனியர் கேப்டன். இங்கே உட்காந்து எதுக்கு காவல் காத்துட்டு இருக்கான்னு தெரில. அரே சேட்ஜி, ஆளே இல்லாத டீ கடைக்கு யாருக்கு டீ ஆற்றிட்டு இருக்கீங்க? இந்த சேர் நல்லாயிருக்கு. பாத்மே சேர் को लेके जाने का. I think it's a director chair. Completed. Air blow பண்ண போகிறோம். இந்த ஹோஸில் இந்த லைனில் ஃபுல்லாக ஏரை ஃபில் பண்ணி இந்த ஹோஸில் ஒரு ப்ளூ, இல்லைன்னா ஹோஸில் இருக்கிற ஆயிலெலாம் கொட்டிடும். ஒரு ப்ளோ பண்ணி விட்ருவாங்க. ஒரு வழியாக பங்கர் முடிஞ்சிருச்சு. வெறும் 110 டன்னுக்கே 10:30, 11:30, 12:30, 3 மணி நேரம் ஆகிடுச்சு. வழக்கம் போல் சீஃப் இன்ஜினியரும் பார்ஜில் பேச வேண்டியதெல்லாம் எங்ககிட்டே பேசினார். நாங்கள் தான் பார்ஜின்னு நினச்சிட்டாரு. அடுத்த கதையிலேருந்து இவன் பார்த்துக்குவான். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீயே பார்த்துக்குவல்ல, அடுத்த தடவை பார்த்துக்குவான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இல்லைன்னா வழக்கம் போல் சாகடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வேண்டானாலும் விட மாட்டேன்றானுங்க. பண்ணி தொலைப்போம். கப்பலில் பங்கரிங் பண்ணுறதுலாம் ஜாலியாக தான் இருக்கும்.
3.
இந்த மூணு அந்த பார்த்தீங்களா வானத்தில் நிலா, நிலாவை தான் காட்டணும். அவன் டைட் ஆகிட்டான்னு அர்த்தம். பங்கரிங் பண்ணுறது பிரச்சனை இல்லை. கப்பலில் சீஃப் இன்ஜினியரு மற்ற குடும்பங்களை சமாளிக்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும். சீஃப் இன்ஜினியர் அங்கேருந்து பேப்பர் ஒர்க்கை பாரு, சாம்பிள் எடு, எது முக்கியம் தெரியாதா அப்படின்னு பாரு. இவனுங்க டப்பா எடுக்க மாட்டீங்களா, மேனிஃபோல்டை திறக்க மாட்டீங்களா, எது முக்கியம் தெரியாது. இதை வந்துட்டார் பார்த்தீங்களா. ஆ மே கப்படா லேக்கி ஆயிக்கா. Yes sir, go ahead. நான் சொல்லலை, MSDS நான் தான் பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் sir. Oh Pooja sir, they will give. ரொம்ப நேரமாக MSDS கேட்டுருக்கேன். நானும் ரொம்ப நேரமாக MSDS கேட்டுட்ருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்? எல்லா சீஃப் இன்ஜினியர் இப்படி தான். பார்ஜில் பேச வேண்டியதெல்லாம் எங்ககிட்ட தான் பேசுவாங்க. அந்தமாரி இவனுங்க சீஃப் இன்ஜினியர்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் எங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நடுவில் இருக்க 3-4 ரேங்க் இருக்குல்ல, என்ன சார் சாப், நம்ம தான் எல்லாத்துக்கும்.
ம் நம்ம தான் எல்லாரும்.
எல்லாரும் எங்களை தான் செய்யணும்.
ஃபோர்த்தும் தேர்டும் செகண்டும்.
இல்லை செகண்டுக்கு இது சம்மந்தம் இல்லை. பங்கர்னா ஃபோர்த்தும் தேர்டும் தான் குனியணும். முடியிடும். மணி 1 ஆயிடுச்சு. பங்கரெல்லாம் முடிச்சு அடிச்சு துரத்தியாச்சு. கொஞ்சம் சாம்பிள்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தம்பி ஃபஸ்ட் டைமில் நம்ம சார் அவர் கேட்டார். சொந்த ஊர்காரங்களோட வேலை செஞ்சால் இதுதான் ஒரு இது. அவங்களுக்காக நம்ம அவங்க கேட்கும்போது போக முடியுமா? சரி நல்லா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தா பங்கர் சர்வேர் இப்போ வரோம். காலைல 6 மணிக்கு வரோன்னு சொன்னேன், இப்போ வரோம். தெத்தக்கா பொத்தக்கான்னு ஓடிட்டு இருக்காங்க சார் சாப்பும் படா சாப்பும். பங்கரிங் முடிச்சுட்டு தூங்கலான்னு பார்த்தா பரவாயில்ல, என்னை போய் தூங்க சொல்லிட்டார். நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா தேர்ட் இன்ஜினியர் தான் இதெல்லாம் பண்ணணும்.
அப்புறம் எனக்கு வந்து இப்படி தான் அமையும், சார்சாப்பே இருக்காது. நான் வந்து ஃப்ளீட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து 2018 வரைக்கும் ஃப்ளீட்டில் தான் இருந்தேன். எங்கள் கப்பலில் வந்து ஃபோர்த்தும் இருக்க மாட்டான், ஃபிஃப்த்தும் இருக்க மாட்டான். ஓடு ஓடு ஓடு, பங்கரிங்கை பண்ணி பங்கரிங்கை முடிச்சு சர்வே முடிச்சுட்டு மேனோரிங் முடிச்சு இங்கே ஃப்ளீட்டு ஆங்கிலோ வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்த்து இருந்தான். ரெண்டு கப்பலில் பங்கரிங் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே ஃபெட்னோ வந்ததுக்கப்புறம் ஃபோர்த்து கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஃபெட்னோ வந்ததுலேருந்து பங்கரிங் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம வந்து சும்மா இருக்கிறது கிடையாது. அவங்க ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் நமக்கு அதை தெரியும் இதை தெரியும், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லும்போது அப்படியா அப்போ வாங்களேன் நீங்களே பண்ணுங்களேன்னு சொல்லிடுவாங்க. ஆர்வம் கோளாறு. பரவாயில்ல, நம்ம ஊருக்காரராக போயிட்டார், அவருக்கு வேலை செய்யலாம் எப்படி. பாவம், நம்ம போய் தூங்கிட்டு காலையில் ஒரு 1 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வருவோம். நாளைக்கு மதியானம் 1 மணிக்கு தான் மேனவர். Good night.